Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாம். இனி சப்பாத்தி பூரி எல்லாத்தையுமே ஓரங்கட்டிடுவீங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. புதுசாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போ ஒரே மாதிரி சப்பாத்தி பூரி தோசை இட்லின்னு செய்யாமல் இப்படியும் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. பத்து கூட கேட்டு வாங்கி போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். சைடிஷ்லாம் செய்யாமல் சட்டுன்னு புதுமையான ஈஸியான இந்த டிஃபன் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை நல்லா கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க, தோல் சீவிட்டு. கூடவே ஒரு கேரட்டையும் துருவி சேர்த்துக்கங்க. இதோட மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண குடைமிளகாய் சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணீர் பூரா பிரிஞ்சு வரும். இப்போ இதை சேர்த்து செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் இரநூத்தம்பது கிராம் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு பிசையும் உள்ள அதே மாதிரியே பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் சேர்த்து பிசைகிறப்ப நல்லா சாஃப்டாக பிசைய ஈஸியாக வரும். இப்போ பிசைஞ்ச மாவை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே மாவு ஊறட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச வெஜிடேபிளை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் ஊறந்தில் வெஜிடபிளில் இருக்க தண்ணீர் பூரா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கங்க. இந்த பிழிஞ்சு எடுத்த தண்ணீரை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதையே ஊற்றி நீங்கள் மாவும் பிசைஞ்சிக்கலாம், இல்லாட்டி வீட்டில் இருக்க செடிகளுக்கு ஊற்றிடுங்க. வேஸ்ட் பண்ணிடாதீங்க கீழே ஊற்றி. இப்போ பிழிஞ்சு எடுத்த வெஜிடபிள் எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது கூட பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம், கூடவே ஒரு teaspoon chilli flakes. Chilli flakes இல்லாட்டி நீங்கள் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சாட் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா வெஜிடபிளை எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. அவ்வளோதான், ரொம்ப சுவையான சிம்பிளான வெஜிடபிள் ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுது. இப்போ மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க, அப்போ தான் தேய்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிசைஞ்சிட்டு பிசைஞ்ச மாவை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கங்க. இது மாதிரி ரெண்டு உருண்டைகளை கொஞ்சம் பெருசாகவே உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உருட்டி எடுத்த மாவை இது மாதிரி தேய்க்கிற மனையில் கொஞ்சமாக கோதுமை மாவை பெரட்டி எடுத்து தேய்ச்சிக்கங்க. கொஞ்சம் பெருசாகவே வரும், ரொம்ப தடிமனாக இல்லாமல் நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு தேய்ப்போம்ல அதே மாதிரி திக்னஸ்க்கு தேய்ச்சிங்கன்னா போதும்.
இது மாதிரி நல்லா வட்டமாக தேய்ச்சி எடுத்த பிறகு இப்போ இதில் நம்ம கலந்து வச்ச வெஜிடேபிள் மசாலா ஸ்டஃபிங்கை பாதி அளவு எடுத்து ஓரங்கள் போகாமல் நடுவில் மட்டும் இது மாதிரி ஈவனாக சமன்படுத்தி பரப்பிடுங்க. இப்போ மாவோட அடியிலேருந்து அப்படியே அழுத்தி டைட்டாக ரோல் பண்ணிக்கங்க. ஓரங்கள் போகாதனால வெஜிடபிள் வெளியே வராது, நல்லா உள்ளேயே கவர் ஆகிடும். பாருங்கள், இது மாதிரி நல்லா அழுத்தி விட்டு டைட்டாக ரோல் பண்ணி எடுத்துட்டு இதோட ரெண்டு கார்னரையும் சீல் பண்ணிக்கங்க. இதே மாதிரி இன்னொரு உருண்டையும் தேய்ச்சி அதுலேயும் வெஜிடபிள் மசாலா ஸ்டஃபிங் வச்சு இதே மாதிரி ரோல் பண்ணி எடுத்து இதை அப்படியே நம்ம ஸ்டீமரில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடான பிறகு ஸ்டீமர் பிளேட் போட்டு அதில் கொஞ்சமாக இது மாதிரி எண்ணெய் தடவிக்கங்க. அப்போ தான் வெந்த பிறகு எடுக்க ஈஸியாக வரும், அடியில் ஒட்டாமல். இப்போ ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ண ரோலை ரெண்டையுமே கேப் விட்டு இது மாதிரி அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும், அதிக டைம் எடுக்காது. பாருங்கள், நல்லா வெந்து சாஃப்டாக எடுத்து இப்போ பிளேட் எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறின பிறகு இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கலாம். உள்ளே வச்ச வெஜிடபிள் மசாலாலாம் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் கத்தியால் இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க, எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு ரோலையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உள்ளே வச்ச வெஜிடபிள் ஸ்டஃபிங்கோட நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே சாப்பிடாம இதை நம்ம ஷேலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக கிறிஸ்பியாக அருமையாக இருக்கும். அதுக்கு நம்ம மேல் மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எள், வெள்ளை எள் கருப்பு எள் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி தோசை மாவு பார்த்துக்கு கலந்துக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே இதில் டிப் பண்ணி எடுத்து தான் ஷலோ ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதனால் நல்லா முழுகிற அளவுக்கு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சதை டிப் பண்ணி எடுத்து ஷலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடான பிறகு இது மாதிரி எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்துக்கங்க. அதிக எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியதில்லை. இது மாதிரி கம்மியான எண்ணெயிலே ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா போதும். ஒரு சைடு வெந்து செவந்ததும் திருப்பி போடுங்க. இதே மாதிரி எல்லா சைடும் வெந்து நல்லா செவந்து வரணும். நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளே வச்ச மசாலா வெஜிடபிள் ஸ்டஃபிங்கோட சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். எப்போது ஒரே மாதிரி சப்பாத்தி குருமான்னு செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக புதுசாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
இதுக்கு சைடிஷ்லாம் தனியாக செய்யவே தேவையில்லை, அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி மீதம் உள்ளதையும் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. செஞ்சு வச்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்களா, வெஜிடபிள் சேர்த்ததே தெரியாது, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் சட்டுன்னு சுலபமாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.